எல்லாருக்கும் ஒன் செகண்ட் நன்றி நான் சொல்லிக்கிறேன் ஆல்ரெடி டைம் இல்லை நீங்க ஏதாவது நீங்க பேசுறது எல்லாம் கொஸ்டின்ஸ் எதனா இருந்தால் நம்ம கொஞ்சம் ப்யூ கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டீங்களா தலைவா உம் இல்ல தெற்குப்பட்டி தென்றாசு அப்படின்னு சொல்லி நாங்க ஒண்ணு யோசிச்சு வச்சிருந்தோம் ஆக்சுவலா வடக்குப்பட்டில இருந்து அந்த சைடு போயிட்டோன்னே பட் இப்போ அதை விட வேற ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கறதுனால இது கண்டிப்பாக பண்ணால் பண்ணுவோம் அது நீங்க பாத்திரவங்க தான் முடிவு பண்ணிக்கணும் ஆத்திகரா பாத்தீங்கன்னா ஆத்திகர் படமா தெரியும் நாத்திகரா பாத்தீங்கன்னா நாத்திகர் படமா தெரியும் ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்சட் எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணால அப்படி ஒரு கிளைமேக்ஸ் தான் டேரக்டர் வச்சிருக்காரு நீங்க ஆத்திகரா நாத்திகரா அப்ப சாமி படம் சார் அதே மாதிரி ஹீரோயின் உங்க படம் எல்லாத்துலயுமே பிரமாதமா இருப்பாங்க இந்த படத்துலயும் பிரமாதமா இருப்பாங்க இருக்காங்க ஆனா வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூயட்டோ இல்ல லவ் சீனோ இல்ல அத கேட்டீங்க அடுத்த படத்துல இந்த படத்துல காமெடியா எல்லாமே எக்ஸ்ட்ரா இருக்கு ஜனரஞ்சகமா பிரமாதம் இருந்தது அந்த விஷயம் அந்த ஃபீலிங்கும் இல்ல உங்களுக்கு இது நான் எழுதி கொடுத்து கேட்டா மாதிரியே இருக்கும் யாருன்னா பாத்தாங்கன்னா இவ மனசுல இருக்கிறதுலாம் அவன் மூலமா இல்ல இப்ப கூட நான் சொல்றேன் இந்த காஸ்டியூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேற யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்துல வர பேய் மாதிரிதான் இருப்பாங்க ஆனா அவங்கள பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்காங்கன்னு இவங்களோட எந்த சீனுமே இல்லதான் நான் தான் கேட்டேன் கார்த்திகிட்ட

நீ இந்த வேற மாதிரி மீன் பண்ணி கொண்டு போல கொஸ்டின எதையுமே எந்த கோயிலா இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்றவங்க மேல தப்பு அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அரசியல் பிரச்சனை பண்றதும் தப்பு தான் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு எப்படி தோணுது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு இல்லாதவங்களுக்கு இல்ல சோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது தான் வச்சிருக்கோம் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு நான் சாமி கும்புறேன் நான் ஆன்மீகவாறு நான் வந்து கடவுள் கட்டிக்கல கடவுள் கட்டி அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு இதுலட்டி நான் வச்சிட்டு நிக்கவே மாட்டேன் இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடியான அது மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு நம்புறீங்களா ஆமா இல்லன்னா இது வந்து வெற்றி படமா இருக்காது யாருமே சிரிச்சு இருக்க மாட்டாங்க கை தட்டி மாட்டு கை தட்டி இருக்க மாட்டாங்க ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது இருக்காது நீங்க எல்லாம் வந்து பாத்துட்டு பாராட்டி எழுதி இருக்க மாட்டீங்க நீங்களே இந்த கேடிங்க இப்ப இப்ப கேட்டிருப்பீங்களா வேற ஏதாவது தான் எழுதி இருப்பீங்க அதனால அது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க மக்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அதுவும் இந்த கண்டென்ட் இன்னைக்கு காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி இப்படி நம்ம லவ் ராம் காமெடிலாம் எல்லாம் போகலாம் ஆனா ஒரு சோஷியல் காமெடி பண்றது ரொம்ப கஷ்டம் டைரக்டரால ஈஸியா பண்ணவே முடியாது ஏன்னா சோசியல் கண்டென்ட்ல கை வைக்கும் போது ரொம்ப பார்த்து வைக்கணும் சில ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க சோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணதுனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்றாங்க நாத்திகரும் என்ஜாய் பண்றாங்க ஆத்திகரை என்ஜாய் பண்றாங்க சோ அதுக்கு உண்மையிலேயே டைரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லணும் அதே மாதிரி கூழ் சுரேஷ் கூழ் சுரேஷ் இந்த கண்ணாடி நீங்க கொடுத்ததான் சொன்னாரு அதுக்கு அந்த கருப்பு பயிர் அடிச்சிருக்கலாம் உங்களா இதை இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க நான் திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி வைப்பாரு பண்ண மாட்டேன் அது அவன் அப்படிதான் பிக் பாஸ் வந்து ஒருத்தருக்கிட்ட ஒரு ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்கான் அவன் பேர் தான் சொல்ல மாறதுதான் கண்ணாடி மட்டும் சொல்லிட்டான் இவருக்கு வந்து வாங்கினேன்ட்டு அவனை பத்தி நீங்க பேசுனா பேசிக்கிட்டே இருக்கணும் அதுதான் அவன் ஏதோ ஒன்று பண்றான் அதை கண்டுகாட்டுங்க ஆமா அது ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு அதுக்கப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸா மாறிச்சு இப்ப நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலை மறந்து சிரிக்கணும் அது ஒரு பிரச்சனையா ஒரு பாலிடிக்ஸா மாறும்போது எதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டு வேண்டான்ட்டு ஆமா அதுல என்னென்ன இருக்கு

இல்ல எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில ரொம்ப இருக்கமா இருக்குங்க ரொம்ப சோகமா இருக்கும் ரொம்ப பிரச்சனை மேபி சைக்காட்டிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினா இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட ரொம்ப இருக்கம் தான் இருக்கு எல்லாருமே முகத்துல ஒரு சோகம் ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க நான் என்னோட சின்ன வயசுல ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன் அது அது வந்து பாலாச்சந்திரசனோட சேர்ந்தேன் அப்ப அவர் வந்து பாப்பா என் கூட டிவியில் நடிப்பாங்க எனக்கு கூப்பிட்டு வந்தாரு அப்புறம் அந்த காமெடியை பார்த்துட்டு சிம்பு சிம்புக்கு எனக்கு மன்மதை சான்ஸ் கொடுத்தார் சோ என்னோட நோக்கம் எதுவா இருந்துச்சுன்னா என்ன சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா வச்சுக்கணும் சிரிக்க வைக்கணும் அது கடவுள் எனக்கு ஒரு ஒரு லைஃப் கொடுத்தாரு ஒரு சினிமா அப்போ அத நம்ம செய்யணும் அப்படின்றது என்னோட நோக்கமா இருக்கு அதை தான் நான் போயிட்டு இருக்கேன் என்னோட படவைனால நீங்க வந்து சிரிக்கலாம் கவலையை மாதிரி என்ஜாய் பண்ணலாம் எது மட்டும் சொல்லுங்க சார் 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 சொல்லுங்க சொல்லுங்க படம் ஃபுல்லா சூப்பரா இருக்கு ஆனா அந்த கட்சிங்க அதுவே நல்லா இருக்கு நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டீங்களா ஒரு ஒரு உங்களுக்கு கதை நகர்ந்து போகும்போது சில சீன்ஸ் ரொம்ப காமெடியா போயிட்டு இருந்தாலும் கதைக்குள்ள போனா கொஞ்சம் லேக் ஆகும் அப்போ அதை வந்து எடிட்டர் எங்க கதை எடிட்டர் சாரா அவரு கையில இருக்கு எங்க கையில கிடையாது அவரே வந்து கட் அதுக்கு தான் அவரு வேலையா கொடுத்து வச்சிருக்காங்க இல்லங்க இது காமெடி நல்லா இருக்கு ஆனா பட் இங்க கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில இருக்க அந்த கத்திரி சொன்னாங்க சார் அதே மாதிரி முன்னாடி எல்லாம் நீங்க ஹீரோவுக்கு நண்பரா வர்றப்ப கூட உங்களே பாத்துட்டு இருக்கணும்னு தோணும் இப்போ நீங்க ஹீரோ ஆன பிறகு உங்க கூட இருக்கிறாங்களா பெஸ்டேஸ் மாறன் ஏன் ரவி மரியா சார் கூழ் சுரேஷ் இவங்க எல்லாம் அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது இந்த மாற்றம் எதனால எப்பயில இருந்து நடந்தது இல்ல இப்போ ஒரு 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 காமெடினா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மத்தவங்க சுத்தி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும் அதுக்கு ஸ்பேஸ் தரணும் நானும் பேசுவோம் காமெடி அவரும் பேசுவார் இவனும் பேசுவாங்கன்னா சண்டை மாதிரி ஆயிடும் அதனாலதான் நிறைய படத்துல நிறைய காமெடியன்ஸ் இருப்பாங்க ஆனா காமெடி ஒர்க் அவுட் ஆகாது என்ன ஆகுனா சண்டை மாதிரி ஆயிடும் என் மேல பஞ்சு முடியணும் இல்ல நான் தான் பஞ்சு பேசுவாங்க அது பண்ண கூடாது அங்க ஒருத்தர் செட்டிலா ப்ளே பண்ணும் மத்தவங்க அது யார் பண்றாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும் அப்பதான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும் சோ அதை நான் இந்த படத்துல பண்ண இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன் என்னுடைய ரோல் நான் பண்ணிட்டு சுத்தி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்றது இதுதான் காமெடியோட பார்முலாவே இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்னா அதுக்கு நீங்க அமைதியா

ஈவே ராமசாமி நம்ம எங்க மென்ஷன் பண்ணலனே இல்லனா படம் படம் பாத்தீங்களா படத்தில் அந்த பையன் கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க அவங்க அம்மா அதாவது கடவுள் இருக்காருவாங்க நான் இவ்வளவு கஷ்டப்படுறோம் பாலம் செய்யறேன் நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவங்க சொல்லுவான் அதுதான் அந்த கேரக்டர் கேட்பாரு நம்ம ஜங்குலி ஜெகன் கேட்பாங்க சி இது வந்துட்டு நம்ம வந்து இல்லன்னா இப்ப வந்துட்டு நீங்க குப்புசாமி கந்தசாமி அந்த பெயரோட வைக்கல நம்ம படத்துல ராமசாமி வடகப்பட்டி ராமசாமின்னு வச்சது காரணம் என்னன்னா டைரக்டர் வந்து கவுண்டமணி சார் உடைய ஃபேன் நானும் அவருடைய ஃபேன் டிக்கி ரோனா அவரோட டயலாக் அதே மாதிரி வடக்கப்பள்ளி ராமசாமின்றது கவுண்டமணி சார் டயலாக் இதுக்கப்புறம் நான் ஆரியா நடிக்க போற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சிருக்காங்க இதே இந்த ஒரு டயலாக் வராம இந்த நான் சொன்ன இந்த காரணங்கள் எல்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்க ராமசாமி நீ வச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா அது சரியா இருக்கும்

ஆக்டர் சொல்லிருந்தாங்க அப்புறம் நீ அந்த ஈவேர மேட்டர் எடுத்து வந்து உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்களுக்கு சங்கீதத்து என்ன இப்ப நான் கூட ஆறாவது நான் வந்து ஆறாவது இல்ல நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தேன் அந்த பொண்ணு பேர் சங்கீதா நான் சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன் அதுக்காக சங்கி ஆயிடுமா ஓகே அதே ஒரு கேள்வி நிரகல் ரவி சார் பேசுறப்ப வடக்குப்பட்டி ராமசாமிக்கு சலாம் போடுங்கன்னு லால் சலாம் ரிலீஸ் ஆயிருக்கு அடுத்த வாரத்தை நோக்கி போறதுனால அந்த டைலாக் யூஸ் பண்ண

அம்மா யார் நானா டைரக்டரா கண்டிப்பா ரெண்டு பேருமே அழகுதா ரொம்ப சந்தோஷம் எல்லாருமே சந்திச்சதுல ரொம்ப இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து இந்த ஒரு வெற்றி நிகழ்ச்சி வெற்றி மீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றது யாரெல்லாம் சிரிச்சு இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்க சப்போர்ட் பண்றதுக்கு சமமான ஒரு விஷயம் சோ எல்லாருக்கு மனமாதான் நன்றி நன்றி தேங்க்யூ